வணக்கம். பௌர்ணமி கிரிவல மகிமை. இந்த மாதம் புரட்டாசி மாதம் பௌர்ணமி கிரிவலம் பிறக்கும் நேரம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்திற்கு தொடங்குகின்றது. பௌர்ணமி முடியும் நேரம் புதன்கிழமை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு முடிவடைகின்றது. இந்த கரி கிரிவல மகிமை வருவதால் வரும் செவ்வாய்க்கிழமை புரட்டாசி மாதத்தில் தொடங்குவதாலும் ஹரிஹரனின் அருளையும் பூமியின் அருளையும் கடன் பிரச்சனை தீரும் அருளையும் மற்றும் செல்வ வளம் அளிக்கும் அருளையும் இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி கிரிவலத்தில் நீங்கள் அனைவரும் பெறலாம். வரும் செவ்வாய்க்கிழமை காலை தொடங்கி புதன்கிழமை காலை முடிவடைகின்றது. இது ஹரிஹரனுக்குரிய பலனும் மற்றும் சிவன் அபிதகுச்சாம்பாளின் அருளையும் மற்றும் பூமிக்காரகான அங்காரகரின் அருளையும் திருவண்ணாமலை கிரிவல மக்கள் கடன் பிரச்சனை தீரவும் மற்றும் செல்வ வளம் செழிக்கவும் செவ்வாய்க்கிழமை தோறும் கிரிவலம் வருவது வழக்கமாக கொண்டுள்ளார்கள். ஆகையால் பொதுமக்கள் அனைவரும் செவ்வாய்க்கிழமை வருவதால் எல்லா விதமான பிரச்சனை, கடன் பிரச்சனை, பூமி விற்றல் வாங்கல் பிரச்சனை ஆகிய நல்ல பலன்களை அடையலாம். ஆகவே செவ்வாய்க்கிழமை அன்று அனைவரும் கிரிவலம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கிரிவல வரும்போது சித்த புருஷர்களின் ஆசியும் மகான்களும் ஆசியும் தங்களுக்கு கட்டாயம் கிடைத்திடும். வரும்பொழுது கடைசியில் பஞ்சலிக பஞ்சமுகத்தையும் வணங்கிவிட்டு கடைசியாக ஈசான்யனை வணங்கிவிட்டு அம்மையப்பரையும் வணங்கிவிட்டு அருணாச்சலேஸ்வரர் கோபுரம் முன்பு வந்து வணங்கிவிட்டு செல்லுங்கள். இவ்வாறு கிரிவலம் முறையாக செய்தால் உங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் அருணா அருணாச்சலேஸ்வரர் சவிதா அபிதகுஜாம்பாளின் அருளாசி அனைவருக்கும் கிடைத்திடும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.